வாழ்த்துறத பார்த்தா நீயே வாழ் எடுத்து கொடுத்துருக்க போல இருக்க விலங்கு போட வேண்டியவனுக்கு மாலையே போடுறீங்களா ஆலையே பிடிச்சு கொடுத்தாலும் உள்ளதெல்லாம் மாட்டீங்க பல்லக்க உட்கார வச்சு ஊரமா வருவீங்க போல இருக்கு அதான் கேக்குறேன் புருஷனை பொண்ணு சொந்தாத்திய கெடுத்து புள்ளைய அனாதையாக்கன உங்க போக்கிரி பசங்களை நான் கைது செய்தப்போ கட்டத்தையும் சட்டத்தையும் கோட்டையும் உங்களுக்கு சாதகமாக்கிக்கிட்ட அந்த தண்டாளத்தனத்தை நான் மறக்கல

எப்படி கொஞ்சம் கவனி எந்த நிமித்த போறீங்க நிமித்த குழந்தை பொய் சொல்லாதுங்கிற சர்க்கார் தரப்பு வக்கீல் வாதத்தை நான் ஒத்துக்கிறேன் அதே நேரத்துல குழந்தை சொல்றது எல்லாமே உண்மையா இருக்க முடியாதுன்னு நிரூபிக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரும்படியா கேட்டுக்கிறேன் அஞ்சாவதா வந்து ஒருத்தர் நிக்கிறாரே அவரை சரியா பாரு பாபு உங்க அப்பாவை கொன்னது உங்க அம்மா அவ கெடுத்தது அந்த நாலு பேர் தானா அஞ்சாவதா புதுசா வந்து நிக்கிறாரே அவரும் தானா குற்றம் சாட்டப்பட்ட தப்பலாம் ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது இந்த மனதில் கொண்டு தங்கள் மேலான தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக் கொள்கிறேன் பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை குற்றம் சாட்டப்பட்டோருக்கு அளித்து அவர்களை விடுதலை செய்கிறோம் நீதி வென்றது நேர்மை வென்றது தர்மம் வென்றது அதானே கேட்கிறேன் பாபு அட் சொல்லு சிங்கராயர் விஷயம்னா சாதாரணமா என்ன உள்ள மீச காரணே ஒதுங்குறான் இல்லாத மீசைய பெருசா முறுக்குனிய எப்படி பாவம் குடும்ப பொண்ணா இருந்து தலைய தொங்க போட்டா அம்சமா இருக்கும் காக்கி சட்டைய போட்டுக்கிட்டு தலைய தொங்க போட்டா அசிங்கமான இருக்குதே அன்னைக்கு நீங்க வளைச்சு போட்ட சட்டத்தையும் நீதியையும் இன்னைக்கு நிமிஷம் நிறுத்தி இருக்காரு மகாராஜா அதனால மறுபடியும் சொல்றேன் வாழ்க மகாராஜா நோ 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 ஒரு அரசியல்வாதி இப்படி பேசலாம் ஒரு அதிகாரி அதுவும் போலீஸ் அதிகாரி இப்படி பேசக்கூடாது மன்னிக்கணும் சார் போலீஸால தடுக்க முடியாத சட்டத்தால தவிர்க்க முடியாத கோர்ட்டால தண்டிக்க முடியாத குற்றவாளிகளை ஒரு தனி மனிதன் தண்டிச்சிருக்காருனா அவரை பாராட்டுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டவன் செஞ்சது சரியா தப்பா ஆராய்ச்சி பண்றது போலீஸ்கார வேலை இல்லை குற்றம் செஞ்சவன் சர்வேஸ்வரனா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க

கேக்குறன் என்னடா மறுபடியும் அதான அவன் இவன் தம்பியை வெட்ட விட இவனை வெட்டி இருக்கணும் அதான கேட்கிறேன் இங்கதான் இருக்கியாடி வரவேச்சில் தடவை சொன்னாங்களே எத்தனை அறுவடை அப்பனுக்கு புத்தி வரும் கலடா கல கலடா அதிகா கல அறிவு கட்டவன பாதி கண்ணு பாதி அரிசி இருக்க வேண்டா கல ரெண்டு கையாலும் கலடா யாராஜி வெடிக்கும் வெளி குடா

¡Pero no பாபு ஏன் மண்ணு போட்டு பிடிச்சிட்டு இருக்க உங்க அம்மா உட்காருத்த மிருகல்ல உங்க அப்பா பாருங்க பாவங்க உங்களை கொள்ளாம போட மாட்டேன்

மீண்டும் ஆராய்ச்சி மணி அடிக்கிறது குடிமகன் யாரோ முறையிட வந்திருக்கிறான் அவனை வர சொல்லுங்கள் என்ன சீனு போனுமா அப்ப சில்லறைய வெட்டுங்க சில்லறைய வெட்டாமலே சீல் நடந்துகிட்டு இருக்கடா அங்க பாரு ஓஹோ நமது குடிமகனோ இப்போது உன் குறை என்ன கூறு மகாராஜா மகாராஜா நாளைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல

அது நாடகத்துல வைக்கிற பொட்டு மாதிரி வேஷத்தை கழிக்கும் போது பொட்டும் கழிஞ்சு போயிடும் பொட்டையில நிரந்தரமா இருக்கணும்னா நீங்க ராமதிரியாவே இருக்கணும் மகாராஜா உண்மை இல்ல பெரும் வேஷந்தான் அதனால ஒத்துக்க முடியாது

பெற்றோர்கள் பிள்ளைகளை தங்களின் பாறை அழைத்து செல்ல வேண்டும் பிள்ளையை தன் உள்ளங்கையிலே தாங்கி சென்ற பெற்றோர் முதல் மதிப்பெண் பெறுகிறார்கள் அட

முனைந்திருக்கிறது இதை இந்த வாழை காட்டி என் வாழும் முன் என்றால் என் கண்ணில் குறை இருக்கிறதே என்கிறீர்களா சொல்லாடி வாழ் எப்படிந்த காடாக்கி மங்கையர்களை மனித மிருகங்களை வெட்டின அதே போல காதல் என்ற போர்க்களத்தில் விளையாடியதால் உன் கண்கள் கலங்கின கலங்கி உன் கண்களுக்கு உடைந்த என் வாழ் சரியான ஓமைதானே மகாராணி ஏறு அடிச்சோப்பா மகாராஜாவால் நடிக்கிறாட்டிலும் மகாராஜாவால் நடிக்கிறார் கூட வணக்கம் மேடைக்கு வந்து நாடகத்தை பத்தி நல்லதா நான் வார்த்தை பேசணும் வந்து பேசினதான நாடகம் நல்லாத்தான் இருக்கு ஆமா என்ன உங்க மகாராஜா மொட்டை வாழ் கையில புடிச்சிருக்கிறாரு நல்லமாள் இருக்கே படப்படாமே பட்டா தலை துண்டாயிரும் அப்படி ஒரு வாழ் இருக்கு ராஜா பாட்டு ராமதுரை மனநிதி சோழனா வந்து வாழ உருவிட்டா மனநிதி தோழனாவே மாறிடுவாரு இன்னைக்கு நாடகத்துக்கு வருவீங்கன்னு சொன்ன இருந்து ஒட்டக்கட்சியை தூக்கிட்டு வந்து நிக்கிறான் நல்ல நடிகன் தான் ஆனாலும் கொஞ்சம் போலீஸ் வருதுன்னு உங்க ராஜப்பாட்டுக்கு தெரியும்பா தெரியுமாவது பண்ணிட்டேன் அதனாலதான் அஞ்சு ரூபா டிக்கெட் ஐம்பது ரூபாய் இருக்கு பட்டா தலை தொண்டாத மாதிரி ஒரு வாழ் இருக்குல்ல என்ன எப்படி கட்டுப்பீங்க இந்த முதல குளம் முத்துசாமி பாகவதோட நவரச நாடக சபாவில நாடத்துக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாமே இருக்கு அடுத்த சீன்ல அதே வாழோட வர சொல்றேன் பாருங்க ராஜா பார்த்தேன் ட்ட போட்ட உங்களுக்கு கடமைதான் முக்கியம் அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிற கைது பண்ற